அருகே மூன்று நாட்களாக தொடர் மின்வெட்டு காரணத்தால் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் அடுத்த அதிகத்தூர் பகுதியில் சுமார் ஆயிரத்தி இருநூறு குடியிருப்புகளில் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஆறு மாத காலமாக அப்பகுதியில் சீரான மின்சாரம் இல்லாமல் இரவு நேரத்தில் பச்சிளம் குழந்தைகள் வைத்துக் கொண்டும் பள்ளி கல்லூரி படிக்கும் மாணவர்கள் வெளிச்சமின்றி படிப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். மேலும் மின்சாரம் இல்லாததால் குடிதண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இரவு நேரங்களில் கொசுக்கள் தொல்லையால் தூக்கமின்றி பொதுமக்கள் அவதிப்பட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். ஆத்திரமடைந்த பொதுமக்கள் திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புத்தூர் நெடுஞ்சாலையில் நூறுக்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த மணவாளநகர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பொதுமக்களிடம் சமரச முறையில் பேச்சுவார்த்தை நடத்திய பின் பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
சின்ன குழந்தை இருக்கு சார். இன்னைக்கு மூணு நாள் ஆச்சு, கரண்டே கிடையாது, தண்ணி கிடையாது. நாங்க என்ன சார் பண்ண முடியும்?
சார் இல்ல சார், டோட்டலா கிடையாது சார்.
பேசுங்க யாரா இருந்தாலும்.
எப்ப செய்றீங்க? நான் இரு நான் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து எத்தனையோ பேர் ஏடி.